Welcome back cooking legend. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊருக்கு வந்திருக்கோம். இங்கெல்லாம் முருங்கைக்காய் நிறையா, சென்னையில் கூட முருங்கைக்காய்லாம் சாப்பிட்ருக்கோம். அந்த குறிஞ்சாக்கீரை மட்டும்தான் கிடைக்கல. ரொம்ப ஆசையாக இருக்குது குறிஞ்சாக்கீரை சாப்பிடணும் போல். போய் பிடிங்கிட்டு வர்றதுக்கும் நேரம் இல்லை.
குறிஞ்சாக்கீரை தானே உங்களுக்கு வேணும். நம்ம வீட்டில் நிறையா அந்த வேதியில் இருக்குது, வாங்க செய்யலாம். நானும் எங்கள் பாப்பாவும் ஃப்ரெஷ்ஷான குறிஞ்சாக்கீரையை பிடுங்க வந்திருக்கோம் எங்கள் அத்தைக்காக. இங்கே எங்கள் வேலியில் நிறையா குறிஞ்சாக்கீரை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்கள் அத்தை ஒரு ஆள்னால கொஞ்சோண்டு கீரையை ஒடிச்சு கொடுக்க செய்ய போகிறேன் அவங்க ஆசைக்காக. அதனால தான் கொஞ்சோண்டு கீரையை பிடுங்கியிருக்கேன். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். 4 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து நறுக்கிக்கலாம். பொடிசாக நறுக்கி வச்சுருங்க. நறுக்கி வச்சதுக்கப்புறம் 4 வரமிளகாவை எடுத்துருங்க. அதை காம்பு உடச்சி வச்சுருங்க. மண் சட்டியை காய வச்சுருங்க. அதில் எண்ணெயை ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் சீரகத்தை போடுங்க. வரமிளகா கிள்ளி வச்சுருந்த வரமிளகா போடுங்க. அதை நல்லா கிண்டி விட்ருங்க. கிண்டினதுக்கப்புறம் நம்ம அரிசி கழுவுன தண்ணியை எடுத்து வச்சுருங்க. வரமிளகா நல்லா கிண்டி விட்ருங்க. அடுத்து பொடிசாக நறுக்கின வெங்காயத்தை எடுத்து போடுங்க. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா நல்லா கிண்டினதுக்கப்புறம் அதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அடுத்து நம்ம பிடுங்கி வச்சுருந்த குறிஞ்சாக்கீரையை எடுத்து போடுங்க. அதை போட்டு நல்லா கிண்டுங்க. நல்லா வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா வதக்கி குறிஞ்சாக்கீரையோட காம்பை உடைக்காம போடுங்க, முழுசாகவே போட்டுருங்க. அதை நல்லா கிண்டுங்க. வெயிட் பண்ணுங்க. கலந்து வச்சுருந்த இதை அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கப்புறம் அதை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மூடி வச்சுருங்க. அடுத்து நல்லா வேகிற வரைக்கும் கிண்டுங்க. கிண்டுனதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு உப்பு கொஞ்சோண்டு போடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. குறிஞ்சாக்கீரையை நல்லா கிண்டி விட்டாச்சு, மூடி வச்சாச்சு. திறந்து பார்க்கல அடடா ருசியான குறிஞ்சாக்கீரை ரெடி. ஆரோக்கியமான குறிஞ்சாக்கீரை ரெடி. அத்தைக்கிட்ட போய் கொடுப்போம் வாங்க. எங்கள் அத்தை கொண்டே கொடுக்க போகிறேன். எங்கள் அத்தை சந்தோஷமாக சாப்பிட போகிறாங்க.
சுட சுட குறிஞ்சாக்கீரை ரெடி பண்ணி என் மருமக கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டா. அதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக குறிஞ்சாக்கீரை சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது, சுகருக்கு அவ்வளோ ரொம்ப நல்ல ஒரு உணவு. லைக் பண்ணுங்கள்.